பேண்ட்டில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமான்னு சொன்னார். எப்போதுமே இறுக்கமாக இருந்தவங்களே நீ கலகலப்பாக பார்க்கறது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்கு சார். எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு இந்தியா அளவில் நீங்கள் கூப்பிட்டு போக முடியாதான்னு கேட்கும்போது அதே மேடையிலே முடிவு செய்யப்பட்டது தான் இந்த திட்டம்.
அஞ்சு மார்க் தானே கம்மி எனக்கு.
உடனடியாக அதை நன்றி அறிவிக்கும் பொழுது இன்னொரு டேரக்டர் நான் கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, உடனே நீங்கள் அப்படியே அறிவிச்சிருங்க. இதில் இதில் மிச்சம் இருக்கிறவங்களாம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஆல் இண்டியா டூருக்கு ஒரு பிளான் பண்ணலாங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சாக வந்துருக்கீங்க, ஹிஸ்ட்ரியில் கண்டிப்பாக நீங்கள் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களாகத்தான் இன்னைக்கு நீங்களாம் இருக்கிறீர்கள். கண்டிப்பாக இன்னைக்கு ரெண்டு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. டேராடூனில் வச்சு எனக்கு ஆனர் பண்ணிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு நம்ம போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே உட்காந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்கின்ற அந்த செய்தியை நான் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா இது நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு குறிப்பாக யானை தான் சொல்லுவாங்க, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட யானைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீலகிரிக்கோ அல்லது கொடைக்கானல் கூட்டு போய் நம்ம வந்து ஓய்வெடுக்க வேண்டும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆசிரியர்கள் எங்களுடைய பெருமைக்குரியவர்கள். மதம் பார்க்காமல் நீங்கள் வந்து பிள்ளைங்களை வந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளாக பார்க்கக்கூடியவர்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கு இது போன்ற ஒரு ஓய்வு தேவைப்படும் என்று தான் நினைக்கிறேன் வாழ்க்கையில். உங்களுக்கு எப்படி இது ஃபஸ்ட் டைமோ, எனக்கும் உத்தரகாண்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட் டைம் தான். அது உங்கள் கூட சேர்ந்து இந்த பயணத்தில் வந்து உள்ளபடியே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அங்கேருந்து கிளம்பும்போது கூட நம்ம டேரக்டர் சார்லாம் சொன்னாங்க, சார் நீங்களும் டீச்சர்ஸோடு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் டைமை போய் அப்படின்னாங்க. நானும் என்னுடைய மனைவிங்க நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் நான் தான் சொன்னேன், நம்ம வந்துன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க ஏதாவது சங்கடப்பட போகிறாங்க, ஃபஸ்ட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு அப்படிங்கும் பொழுது டெய்லியும் டேரக்டர் சார் நான் பேசுவேன், சார் அவங்க வைக்கிற ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது சார், நாங்களே அங்கே வந்துடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. மனைவியோட ஒரு நான்கு நாட்கள் இருந்துட்டு நான் இங்கே வந்தேன். மனைவி தான் சொன்னாங்க, என் குடும்பத்துக்கு அப்போ எப்போ தான் டைம் பண்ண போகிறீங்கன்னு. இப்போ சொல்லிட்டு தான் வந்தேன் நான். இவ்வளோ நாள் மூணு நாள் இருந்தது உன் குடும்பம், இப்போ நான் என் குடும்பத்துக்கு நான் போயிட்டுருக்கேன் நான் சொன்னேன். நான் அது அந்த அளவுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது. நீங்கள் வைக்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், அஸ் அ மினிஸ்டர் நானும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நல்ல ப்ராடக்டை உருவாக்குவோம், நம்ம நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம். முதல்ல நம்மளுடைய ஹெட்மாஸ்டர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு முதல்ல நம்ம நன்றியை சொல்லிக்கோ. நம்ம அவர் கீழ் பணியாற்றக்கூடிய ஒரு அமைச்சராகன்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் இருக்கிறேன். என்றைக்குமே என்னுடைய ஆசிரியர்களாக நீங்கள் அனைவருமே இருப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. எத்தனை பாராட்டுகள் எத்தனை விமர்சனம் நம்மை நோக்கி வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்முடைய இலக்கு என்பது உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்முடைய விஜய் மாதிரியான ஒரு நல்ல ப்ராடக்டை உருவாக்க வேண்டியதான் நம்முடைய இலக்காக பார்க்கின்றோம். தமிழகத்தின் மீது இருக்கின்ற, முதலமைச்சர் மீது இருக்கின்ற, நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான் இன்னைக்கு ஏறத்தாழ மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் இன்னைக்கு அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை நடந்திருக்கின்றது.
அது வெறும்னா எங்களுக்காக மட்டும் அது பொருந்தாது. இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற அது உங்களையும் சாரும் அந்த சாதனை. ஏன்னா உங்களை மாதிரியான ஆசிரியர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு அதிகப்படியான பேர் இன்னைக்கு நம்மை தேடி வருகிறார்கள். ஒரு பக்கம் திட்டம் இருக்கின்றது, ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் ஆசிரியர்கள் நீங்கள் தான் எங்களுக்கான ஒரு உந்து சக்தியாக என்றைக்குமே நாங்கள் பார்ப்போம்.